ஒன்னொன்று கணக்கு பார்க்கலாம் கூடாது. கணக்கு பார்த்து செலவழிச்சா கணக்கு பார்த்து அல்லாஹ் தருவான். நீ கணக்கு பார்க்காம செலவு அப்படி சொல்றாங்க. நீ கணக்கு பார்த்து செலவழிச்சால் இப்போ யோசில்லாத அலைக்கு உனக்கு அல்லாஹ் கணக்கு பார்த்து தந்துருவான். உனக்கு எவ்வளோ தேவை, உன் சாப்பாட்டுக்கு எம்புடி ரூபா, அதுக்கு ஒரு மனுஷன் வாழ்வதற்கு பல்லாயிரம் ரூபாயா வேணும். அல்லாஹ் என்ன செய்வான், இவனுக்கு நம்மளும் கணக்கு பார்த்து கொடுப்போம் அப்படின்னு அவன் கணக்கு பார்த்தா உங்களுக்கு என்ன தரணும்? ஒரு மனுஷனுக்கு ஒரு மனுஷனுக்கு ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் போதும், சோறு நீக்கு தானே உனக்கு வேணும், நானும் கணக்கு பார்த்து உனக்கு தர்றேன். அப்போ கணக்கு பார்க்காம அல்ல தர்றேன், நம்மள்ட்ட அந்த தன்மை இருக்கணும்ல. அல்லாஹ் இவ்வளோ தந்திருக்குமா, நம்ம போட்டு கணக்கு பார்த்தோம்னா அல்லாஹ் கணக்கு பார்க்க ஆரம்பிச்சா என்ன ஆகும், ஒன்றுமே நம்ம தேர மாட்டோம். அந்த மாதிரிலாம் இருக்கிறனால ரசூலுல்லாஹ் வந்து கொடுத்தால் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ஒரு தாராளம் கிடைக்குங்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா, இது புகாரில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலில் இருக்கிறது, ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணாவது ஹதீஸ்லையும் இருக்குது. அப்போ அந்த கொடுக்கறதுக்காக வேண்டி இவ்வளோ நன்மைகள் நமக்கு இருக்குது. வாரி வாரி வழங்குற நன்மை இருக்கிறது, கஞ்சத்தனுக்கு தண்டனை இருக்குது. வழங்குறதுக்கு நன்மை. ரொம்ப போட்டு இறுக்கி பிடிச்சிங்கன்னா அது தண்டனைக்குள்ளதாக இருக்குது. மனசு விசாலமாக்கி கொள்ளணும் இந்த காசு விஷயத்தில். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒவ்வொரு நாளும் சுபுக நேரம் ஆன உடனே, காலை நேரத்தை அடைஞ்ச உடனே ரெண்டு மலக்கெல்லாம் இறக்குறான். ரெண்டு மலக்குகளை அவன் டியூட்டி என்னன்னு கேட்டால் டெய்லி காலையில் இறங்குவாங்க. இறங்கி என்ன செய்வாங்கன்னா, துனியாவில் நின்று ஒரு துவா செய்வாங்க. துவா செஞ்சுட்டு மேலே போயிடுவாங்க, அவ்வளோதான். மறு அடுத்த நாள் காலையில் வருவாங்க. டெய்லி காலையில் ரெண்டு மலக்குகளை அனுப்பி மக்களுக்காக வேண்டி துவா செய்வது அவங்களுடைய டியூட்டி. அது என்ன துவா செய்வாங்களாம், இப்போ யகூலு அஹதுஹுமா, ஒருத்தர் துவா செய்வாரா, அல்லாஹும் ஆத்தி முன்ஃபிக்கன் ஹலஃபன், எல்லாம் செலவு செய்கிறவனுக்கு அதுக்கு பிரதிபலனை கொடுத்து உலகத்தில் நீ கொடுத்துரு, பிரதி பிரதிபலனாக என்ன செய்கிற உலகத்திலேயே கொடுத்துரு என்று ஒருத்தர் கேட்பார். நீங்கள் செலவு செஞ்சானா அவனுக்கு நல்லபடியாக கொடு அப்படின்னு ஒரு மலக்கு துவா செய்வாராம். இன்னொரு மலக்கு என்ன செய்வார்னா, அல்லாஹும் ஆத்தி மும்சிக்கன் தலஃபன், செலவு செய்யாமல் இறுக்கி பிடிப்பவனுக்கு அவனுக்கு குறைத்து கொடு, அவனுக்கு கொடுப்பதில் குறைவு ஏற்படுத்துன்னு அவர் கேட்பாராம். அப்போ மலக்கு ரெண்டு மலக்கு அனுப்பி ஆளுக்கு ஒரு துவா செய்ய சொல்றான். அல்ல டெய்லி அல்லாவுடைய ஒரு துவா மலக்கு செய்கிறாங்க. யாருக்கு? கொடுப்பவனுக்கு அள்ளி கொடு, கொடுக்காமல் இருப்பவனுக்கு குறைச்சி கொடுன்னு கேட்பாங்களாம். அப்போ அந்த மலக்குகள் கொடு கேட்ப அனு அனுப்புறான், அல்ல அனுப்புறான் என்ன அர்த்தம்னா அல்ல ஏற்றுக்கிறான் அர்த்தம். இந்த மலக்கு கேட்கிறாருன்னு சொன்னா போய் கேளுன்னு தானே சொல்றான். அப்போ இப்படி தான் அல்ல டிசைட் பண்ணுவான்னு அர்த்தம். இவர் கேட்பாருன்ற அர்த்தத்தை விட என்ன பண்ணணும், அல்லாவுடைய முடிவு அதுதான், கொடுப்பவனுக்கு தருவேன், கொடுக்காதவனுக்கு தரமாட்டேன் அப்படிங்கிறத அந்த மலக்கு துவா செய்வார்கள் ஆக்கி எல்லாம் என்ன செய்யறான், அதை சொல்லி காட்டுறான். அப்ப நம்ம எவ்வளவுதான் கொடுக்குற தன்மை வளர்த்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நிறைய தருவான். அந்த ஆசை ரிஸ்க் கொடுத்தானே கேட்குறீங்க, ரிஸ்க் கொடுக்க வழி எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க. நீ முத கூட உனக்கு தருவான் அல்ல, ரிஸ்க் வேணும்னா நீ முத கொடுத்தியா ரிஸ்க்கு, அடுத்தவனுக்கு ஏழைகளுக்கு நீ கொடுத்தியா, தாராளமாக அள்ளி கொடுத்தியா அப்படின்னு நல்லா கேட்பான். இது புகாரில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் இருக்கிறது.